வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயும் புளியும் இல்லாமல் ஒரு rasam, அது நம்ம மாடித்தோட்ட பொருள் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது என்னோடய ரெசிபி இல்லைங்க. நார்த் இந்தியன் பசங்க ஒரு 5 பேர் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அம்மா வீட்டில் எப்போவுமே இந்த புளிச்சக்கீரை செடி வச்சு வளர்த்துவாங்க. ஏன்னா அம்மாவுக்கு இந்த கடைசல் ரொம்ப பிடிக்குங்க. பண்ணிவிட்டு ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவாங்க அவங்க. அவ்வளோ இஷ்டம் அம்மாவுக்கு. ரொம்ப சத்தான கீரைங்க. அந்த பசங்க அந்த இலைகளை எடுத்து ஒரு லிக்யூட் ஸ்டேஜில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான அவங்க ரசம்னு பேர் வைக்கல. நார்த் இந்தியன் பசங்க rasam தெரியாது அவங்களுக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு நம்ம ஊர் rasam மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ அதுலேருந்து நாங்கள் பண்ணி பார்த்தோம். இதை ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம ரசத்துக்கு எடுக்கிற மாதிரி தாங்க. மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய், இந்த 5 பொருள் நம்ம எடுத்துப்போம் இல்லையா? அதே மாதிரி எடுத்துகிட்டு கூட வேணும்னா ஒரு 3-4 சின்ன வெங்காயம் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதாங்க. இந்த இலைகள் மட்டும் எடுக்காமல் இளம் தண்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அதையும் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி தண்ணி விட்டு நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணுங்க. இது வந்து நான் தாளிப்பே கொடுக்காம பண்ணியிருக்கேன். ஏன்னா நேற்று வந்து எந்த ஒரு பொருளுக்குமே தாளிப்பு கொடுக்கல. இது நேற்று பண்ண rasam, எந்த பொருளுக்குமே தாளிப்பு கொடுக்கலங்க. பருப்பு, கீரை அதுக்கும் வந்து தாளிப்பு இல்லாமல் பண்ணியிருந்தேன். இதுக்கும் தாளிப்பு இல்லாமல் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு உங்களுக்கு தாளிப்பு கொடுக்கணுன்னா நெய்யில் தாளித்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல வாசத்தோட நல்ல அருமையான ஒரு புளிப்பு சுவையோடு இருக்குங்க. புளிக்கு மாற்றாக நம்ம கொடம் புளி யூஸ் பண்ணுவோம். புளியாரைன்னு ஒரு கீரை இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா சுக்கான் கீரை, இந்த மாதிரி புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையை வளர்த்துறது ரொம்ப ஈஸிங்க. சுக்காங்கீரை கூட கஷ்டம், இது ரொம்ப ஈஸியாக வர்றது புளிச்சக்கீரை. ஸோ பண்ணி பாருங்கள், வளர்த்தி பாருங்கள், ரொம்ப ஈஸி. இது எப்படி வளர்த்தலாம் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருக்கேன். இது வந்து இன்றைக்கி நேற்று பண்ணது. ஸோ இந்த ரசத்தோட நாங்கள் சிவன் சம்பா சாப்பாடு வச்சு சாப்பிட்டோங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த rasam உங்களுக்கு இப்போ ரசமாக சாப்பிட பிடிக்கலையா, இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி சூப்பாக குடிச்சிடலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ புளிக்கு மாற்றாக புளிச்சக்கீரையை பயன்படுத்தி பாருங்கள். இந்த புளிச்சக்கீரையை நம்ம பருப்பில் போடலாம், பொடி பண்ணலாம். ஸோ ஒவ்வொன்றா நான் வேணால் அதை பண்ணுறப்போ வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டமோ வைங்க, அதில் புளிச்சக்கீரையை கண்டிப்பாக வளர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.